ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து
இன்னைக்கு வந்து பானிபூரி கட்டு தான் பார்க்க போறோம்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பானிபூரி எப்படி செய்யறது வீட்டில் செஞ்சு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வீடியோக்குள்ள போக முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாம மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. ஓகே, நம்ம வந்து வீடியோக்குள்ள போலாமா? வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து உருளைக்கிழங்கு வந்து பாயில் பண்ணுறதுக்கு வச்சுருக்குறோம். இது வந்து ஒரு ரெண்டு விசில்
அம்மா, இங்கம்மா பானிபூரி காணோம்.
வச்சிடலாம். இப்போ வந்து பானிபூரி பொரிக்கிறதுக்கு எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கு.
பானிபூரி.
இதான் பானிபூரி. இதை வந்து நம்ம வந்து பொரிக்கிறதுக்கு எடுக்க போகிறோம்.
அதுக்கப்புறம் இது, அதுக்கப்புறம் இது பானிபூரி கட்.
இதை பார்த்தீங்களா எவ்வளோ பானிபூரி இருக்குன்னு
இங்க பாருங்க, இது ஒரு
பாருங்க. ரெண்டு பேரும் செய்யவே விட மாட்டேங்கிறா. ஏய், கத்தியில எடுக்கக்கூடாது, கொண்டா. நல்லா வச்சுட்டு ஒரு வேலை செய்ய முடியுதா? ஓ, அதெல்லாம் எடுக்கக்கூடாது.
ஹாய் ஹாய் சொல்லிடு.
நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம்?
நம்ம இப்ப என்ன செய்ய போறோம்? பானிபூரி. ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். என்ன காஞ்சிக்கிட்டு இருக்கு. இது வந்து மூணு வெங்காயம், one onion, two onion, three onion, three onion, one.
Okay, இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து பானிபூரி போட போகிறோம். போட்டு நல்லா ஃப்ரை பண்ண நல்லா பொரிப்போம். பாருங்க எவ்வளோ ரவுண்டாக வருதுன்னு பாருங்க. சர்க்கிள் ஷேப்பில் அப்படியே அப்படியே அழகாக வந்துருக்கு.
Okay friends, நம்ம இப்போ வந்து ஆனியன் கட் பண்ணலாமா?
இப்போ வந்து நம்ம ஆனியனை கட் பண்ணிக்க போகிறோம்.
அம்மா கண்ணு எரியுது.
தண்ணி எரியுதா? அப்புறம் போப்போம். இப்போ வந்து ஆனியன் வந்து கட் பண்ணிட்டு இருக்க போகிறோம். உருளைக்கிழங்கு வெந்துட்டு இருக்கு. நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம் ஆனியன்.
போதுமா? அம்மா காதுக்குள்ளேயே வந்து விசில் அடிக்குது, காதுக்குள்ளேயே வந்து விசில் அடிக்குதுப்பா. சமைக்கலாம். நானும் எல்லாத்தையும் சாப்பிட்டு சாப்பிட்டு காலி பண்ண மாட்டேன்.
ம் ஒன்று மட்டும் சாப்பிட்டு வைக்க போறியா?
ஆமா.
ம் பானிபூரி எத்தனை சாப்பிடுவ? ம் என்ன சரி பார்ப்போம். ஓகே, ஒரு விசில் வந்துருச்சு.
வந்துருச்சே வந்துருச்சே வந்துருச்சே. உருளைக்கிழங்கு சாப்பிடுவேன், உருளைக்கிழங்கு சாப்பிடுவேன்.
நான் மொத்தம் மூணு நான் மொத்தம் மூணு சாப்பிட்டேன்.
ஓகே, ஆனியன் ரெடி ஆயிடுச்சு, கட் பண்ணி வச்சாச்சு. இந்த பானிபூரி கிட்ட பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ். நம்ம வீட்லேயே செஞ்சோம்னா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளே நல்லா நல்லா தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், வேணுங்கிறப்ப சாப்பிட்டுக்கலாம், ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு சாப்பிட்டுக்கலாம்.
தண்ணி ஊற்றணும்.
நம்ம கடைக்கு போய் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. நம்ம கடைக்கு தான் போய் சாப்பிடணுன்ட்டுலாம் இல்லை. நம்ம வீட்லேயே நமக்கு வேணுங்கிறப்ப ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஏடா ம் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நான் எல்லாமே நான் எல்லாத்தையும் போடல, நாங்கள் கொஞ்சமாக போட்டு அளவாக கலக்கியிருக்கோம்.
நானும் ஊற்றுறேன்.
தேவைப்படுறப்ப யூ போட்டுக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வச்சுருக்கோம். ஓகே, நம்ம போட்ட பொடிக்கு அரை சொம்பு தண்ணி கரெக்டாக இருக்கும்.
நல்லா கலக்கணும்.
ம்
பாருங்க. ஆனா ஆக்சுவலா எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் இந்த உருளைக்கிழங்கு. ஆனா ஆக்சுவலா என் பாப்பா வந்து குட்டி பாப்பா குட்டி
ம் இப்போ வந்து உருளைக்கிழங்க பாயில் பண்ணி இதில் வந்து ஆனியன் போட்டு அதில் லைட்டாக சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்குறோம். ஆ
இப்போ நான் வந்து பானிபூரி வந்து சாப்பிட்டு பார்க்க போறேன்.
ம்
நான் குட்டி வாய், எனக்கு பத்துமோ தெரியல. ஓகே, நெக்ஸ்ட் நான் நல்லா உடைக்கிற போல
ம் போதும், அப்படியே வாயில் போடு. சின்னது தானே.
பால் பக்கத்துக்கு பழமாக்கு சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா வீட்டில் செஞ்சதே? ம் இங்கே சாப்பிட போறியா போட்டு? ஏன் பாப்பா? ம்
ரிங்கா ரிங்கா Stone, paper, scissors. Stone, paper, scissors. One point. One.
எப்படி இருந்துச்சு பானிபூரி?
சூப்பரா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா? இனிமேல் நம்ம வீட்லயே செஞ்சு சாப்பிடலாமா? ஆ, எப்போ சாப்பிட தோணுதோ நம்ம வீட்லயே செஞ்சு சாப்பிடலாம். Okay, bye.
பாய். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அது வரைக்கும் பாய்.
பாய். ஓகே, நீங்களும் உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
ஓகே, என்ஜாய் பண்ணுங்க, சேர்ந்து சாப்பிடுங்க.